Offer offer offer. ஆஃபர்னாவே நம்ம சேனல், நம்ம சேனல்னாவே ஆஃபர் மட்டும்தாங்க. அதுவும் சாதாரண நார்த் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் 2.75 சென்டில் கட்டப்பட்ட ஒரு 3 BHK duplex model வீடு தாங்க இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1 கோடி இல்லைங்க, 98 லட்சம் இல்லைங்க, நம்ம சேனலுக்காக 95 லட்சத்துக்கு இந்த வீடை ஆஃபர் பண்ணுறாங்க. இதுவும் மெயினான இடத்துல அமைஞ்சிருக்குங்க. காளப்பட்டி டெக் பார்க்குக்கு பின்னாடியே அமைஞ்சிருக்குங்க. நல்ல லொக்கேஷன், நல்ல நீரோட்டமுள்ள இடத்துல அருமையான சைட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான, இல்லை இல்லை, ரொம்ப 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 அழகான ஒரு வீடுங்க.
வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.